இந்த ஒரு பிரமிட்ல இருந்து எந்த ஒரு உடலையுமே இது வரைக்கும் எடுக்க கிடையாது. ஆனால் இந்த ஒரு பிரமிட்ல பார்த்தீங்கன்னா மன்னருடைய கல்லறையும் இருக்குது, ராணியுடைய கல்லறையும் இருக்குது. ஆனால் அதில் எந்த ஒரு உடலுமே இது வரைக்கும் எடுக்கப்படலை. இந்த ஒரு பிரமிட் எகிப்திய மன்னரான குஃபு வாழ்ந்த காலத்துல தான் கட்டப்பட்டிருக்கும் அப்படின்ற மாதிரி அங்கே இருக்கிற எழுத்துக்களை வச்சு யூகிக்கிறாங்களே தவிர இப்போ வரைக்கும் உறுதிப்படுத்த கிடையாது. பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பிரமிட் எல்லாமே வெள்ளை கலர் நிறத்துல தான் இருந்திருக்கு. இது பகல் நேரத்தில் சூரிய ஒளி பட்டு இரவு நேரத்தில் நிலவிலிருந்து பார்த்தா கூட நல்ல வெள்ளை கலர்ல மின்னிட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. காலப்போக்கில் நிலநடுக்கம் வந்து தான் இந்த வெள்ளை நிற கற்கள் எல்லாமே விழுந்திருக்கணும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இந்த பிரமிடுடைய மொத்த எடை மட்டுமே 60 லட்சம் டன்னா இருந்திருக்கு. இந்த பிரமிடு கட்டப்பட்ட காலத்திலிருந்து 3800 வருடம் இதுதான் மிக உயர்ந்த கட்டமைப்பாக இருந்திருக்கு. இதனுடைய அடித்தளம் மட்டுமே பார்த்தீங்கன்னா 13 ஏக்கர் பரப்பளவில் வந்து கட்டப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 9 ஃபுட்பால் ஸ்டேடியத்தை நம்மளால் அங்கே கட்ட முடியும். 1000 வருஷத்துக்கு முன்னாடி எப்படிடா இந்த எகிப்தியர்கள் இந்த கிரானைட் கற்களையும் லைம்ஸ்டோன் வகை கற்களையும் எப்படி சதுரமாக